ஒரு முக்கியமான ரிசோர்ஸ் என்னன்னா பொறுமை, பேஷன்ஸ் சொல்லுவாங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பொறுமையே இல்லை, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு கணக்கு பாடம் வரல, இல்லை சயின்ஸ் வரல, ஒரு கெமிஸ்ட்ரி வரல, அது உழைக்கணும் இல்லையா? என் அன்பார்ந்தவர்களே, வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக இந்த கல்வி மற்றும் சுய முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நானும் ராதா மேடமும் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். இந்த எபிசோடை ஒரு கதையோடு நான் ஆரம்பிக்கிறேன். இந்த கதையினுடைய முடிவில் ஒரு முக்கியமான கருத்து சொல்ல போகிறேன். ஒரு பெரிய ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமம் ஒரு மலையடி வாரத்தில். அதில் ஒரு யோகி இருந்தார். அவர்கிட்ட நிறைய பேர் தங்களுடைய குறைகள் எடுத்து சொல்லுவாங்க, பிரச்சனைகள் எடுத்து சொல்லுவாங்க. அதுக்கு அவர் ஏதான ஒரு சொல்யூஷன் கொடுப்பார். அவர் ரொம்ப பாப்புலராக இருந்தார். அவர் ஒரு நாளைக்கு ஒரு யங் பர்சன், அவருக்கு இருபது வயசு இருக்கும். அவருக்கு வந்து இந்த வெயிட் லிஃப்டிங்லாம் ரொம்ப பிடிக்கும். என்னவோ நிறைய ட்ரை பண்ணுறாரு, அவருக்கு அதில் ஒரு சக்ஸஸே வரலை. சரி, இந்த யோகியை போய் கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த யோகிகிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த பாருங்க, நான் ஒரு வெயிட் லிஃப்டிங்கில் பெரிய சாதனை செய்யணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியல. உடனே அந்த யோகி அவரை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாரு. ஓஹோ, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேலே ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது, அதை காமிக்கிறாரு. தம்பி, நீ தினம் என்ன செய்யணும், காலையிலையும் சாயந்தரம் போயிட்டு அந்த பாறாங்கல்லை தள்ளணும். காலையில் மேலே ஏறி போய் அதை தள்ளணும். அதே மாதிரி சாயந்தரம் மறுபடியும் மலை ஏறி போய் தள்ளணும். அது தள்ளினா எனக்கு ப்ரைஸ்லாம் வந்துடுமா, தள்ளுங்க முதல்ல அப்படின்றாரு. சரின்ட்டு இவர் போய் என்ன பண்ணுறாரு, தினமும் போவார். காலையில் போய் தள்ளுவார். ஏறுறதும் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் செய்வார். தொடர்ந்து செய்கிறாரு ஆறு மாதம். அது நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சே அவர் நிறைய போட்டியில் வின் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. தொடர்ந்து செய்கிறாரு, ஆனால் நிறைய வின் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், அந்த பாறாங்கல்லும் நகர கூட இல்லை, அது எப்படி எனக்கு வின் பண்ண முடியுதுன்ட்டு ஒரு நாளைக்கு வந்து அந்த யோகிகிட்ட கேட்குறாரு, என்னங்க நான் வின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் தள்ளி தள்ளி பார்க்குறேன், ஆனால் அந்த பாறாங்கல் நகர்ற மாதிரியே இல்லை சுவாமி, ஆனால் நான் வின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என்ன கனெக்ஷன் இது ரெண்டுத்துக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த யோகி சொல்கிறாரு, தம்பி அந்த பாறாங்கல்லை தள்ள முடியாது எனக்கு தெரியும், ஆனாலும் நீ தினம் மலை ஏறி போகிறல்ல, அது ஒரு எக்ஸசைஸ். அந்த பாறாங்கல்லை தள்ளுறல்ல உன்னுடைய அந்த மசில்ஸ் எல்லாம் அது சக்தி பெறும். அதே மாதிரி சாயந்தரமாக பண்ணுற அதை மாதிரி செய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய பாடியினுடைய அந்த மசில்ஸ் எல்லாம் வளர்ந்துடுச்சு. அதனால தான் உன்னால் இப்போது மேலே அந்த வெயிட்டு தூக்க முடியுது. இப்போ புரிஞ்சுக்கிட்டியா நான் எதுக்காக இதை சொன்னேன்னுட்டு? அவருக்கு இப்போ புரியுது, ஓஹோ இது வந்து இது ஒரு எக்ஸசைஸு, அந்த பாறாங்கலை தள்ள முடியாதுன்னு சுவாமிக்கு தெரியும், இருந்தாலும் இதை செய்யணுன்றதுக்காக எனக்கு அந்த இந்த எக்ஸசைஸ் கொடுத்தாரு அப்படி புரிஞ்சுக்கிறார். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதில் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான தன்மை வேணும். ரிசோர்ஸஸ் என்பது வேறு, தன்மைகள் என்பது வேறு. ரிசோர்ஸஸ் அப்படின்னா பணம் is a resource, mission is a resource, man power or human resource ஒரு ரிசோர்ஸ், ரைட்? இதெல்லாம் ரிசோர்ஸ். ஒரு வீடு இருக்கணும், ஆஃபீஸ் இருக்கணும், நிலம் இருக்கணும், அதோடு சேர்ந்து சில தன்மைகள், சில குவாலிட்டிஸ் வேணும். Discipline, obedience, perseverance. அதில் ஒரு முக்கியமான ரிசோர்ஸ் என்னன்னா பொறுமை, பேஷன்ஸ் சொல்லுவாங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பொறுமையே இல்லை, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு கணக்கு பாடம் வரல, இல்லை சயின்ஸ் வரல, ஒரு கெமிஸ்ட்ரி வரல, அது உழைக்கணும் இல்லையா? ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பொறுமையாக உட்காரணும். ஒரு இடத்துல உட்காந்து ஒரு மணி நேரம் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்க்காம பொறுமையாக உழைக்கணும். ஒரு மேத்ஸ் ப்ராப்ளமே போட்டுட்ருக்காரு, இல்லை ஃபிசிக்ஸில் ப்ராப்ளமே டிரைவ் பண்ணிகிட்ருக்காரு, அது ஈஸியாக பதில் வராது. ஆனால் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு சில தன்மைகளை வளர்த்துக்கணும். எங்கே போய் வளர்த்துக்கிறது? உடம்புல மசில்ஸ் வேணும்னா ஜிம்முக்கு போகலாம். என்னை பொறுத்தவரையில் இந்த பொறுமையை கொண்டு வரத்துக்காக நான் தினம் சர்க்கா நூக்கிறேன். உங்களுக்கு தெரியும் அந்த ராட்டை சுற்றுறது சின்ன வயசில் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தக்களி நான் நூக்கிறேன். அந்த தக்களி நூற்கும் பொழுது கஷ்டமாக தான் இருக்கும். முதல் முதல்ல கற்றுக்கச்சு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் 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 நான் கற்றுக்கிட்டேன். அந்த நூல் வராது, அது இழுக்கணும் இழுக்கணும், ட்விஸ்ட் பண்ணணும், இழுக்கணும், ட்விஸ்ட் பண்ணணும், இழுக்கணும், ட்விஸ்ட் பண்ணணும். அறுந்து போச்சுன்னா மறுபடியும் பீசிங்னு சொல்லுவாங்க, பீசிங் பண்ணணும். எதனால் இதை நான் செய்கிறேன் அப்படின்னா, இதை செய்யும்பொழுது அந்த தன்மை எனக்கு வருது. That is பேஷன்ஸுன்ற தன்மை வருது. அது தவிர அஞ்சு விதமான தன்மைகள் நான் வளர்த்துக்கிறேன். பேஷன்ஸ் நான் ஏற்கனவே சொன்னேன், பொறுமை. ரெண்டாவது ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன்.
அந்த ரைட் ரைட் ஹேண்டில் அதை சுற்றிக்கிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த பஞ்சை இழுக்கும் பொழுது ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன். அதிகமாக சுற்றுறனா இல்லை ஸ்லோவாக சுற்றுறனா அந்த பஞ்சு அறுந்துருமா ஒரு வேளை, அது கான்சன்ட்ரேஷன். வெளியில் என்ன சத்தம் இருந்தால் எனக்கு காதில் கேட்காது. மூணாவது willingness to learn and master. முதல் முதல்ல இது சுற்றும் பொழுது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் நான் சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு கற்றுக்கிட்டேன். So willingness to learn and master. இது இந்த வீடியோ நான் போடுறேன், எத்தனை பேருக்கு இது உங்களுக்கு ஐடியா வரப்போது எனக்கு தெரியல. என்னுடைய மென்டரிங் செஷனில் இதை நான் சொல்லிக் கொடுக்குறேன், இந்த பொறுமையை கொண்டாங்க என்று. நாலாவது கன்சிஸ்டன்சி. தினம் ஒரு பர்டிகுலர் டைமில் உட்காந்து நான் நூக்கிறேன். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் டைமில் கணக்கு பாடம் வரலையா அந்த நேரத்தை ஒதுக்கி கணக்குக்கு தான் என்று வைங்க. Last but not the least is perseverance, விடாமுயற்சி. இந்த ராட்டை சுற்றும் பொழுது அறந்து அறந்து போயிட்டுருக்கும், அது அப்படியே திக்கம் வரும், மெலிசாக வராது. இதெல்லாம் வளர்க்கணும்னா இது போன்ற தன்மைகள். இந்த ராட்டை மாத்திரம் சொல்லலை, கோலம் போடலாம். அம்மா தோசை வாக்குறாங்களா, வாங்கி நீங்கள் வாக்கலாம், வாத்து பாருங்கள் எவ்வளோ பொறுமை வேணும் உங்களுக்குன்னுட்டு. பூ தொடுக்கலாம். எவ்வளவோ விஷயங்களை நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லிக் கொடுத்தாங்க இந்த பொறுமைக்காக. அதை விட்டுட்டதுனால தான் நம்ம இந்த பிரச்சனைகள்லாம் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது குழப்பங்களோ இல்லை தெளிவோ வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. என்னுடைய அடுத்த எபிசோடில் அதை நான் கவர் பண்ணுறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.